சரி ஓகேண்ணா. இந்த சந்தை எத்தனை மணி மட்டும் நடக்கணும் அப்படி கொஞ்சம் டீட்டெயில் சொல்ல முடியுங்களா?
விடிய காலையில் ஒரு ஏழு மணி வரைக்கும் இருக்கு. ஏழு மணிக்கும் போது முடிஞ்சிடும்.
ஏழு மணி மட்டும். எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கீங்க?
மூணு மணிக்கு.
மூணு மணிக்கு ஆரம்பிச்சு ஏழு மணிக்குள்ள முடிஞ்சிடும். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ஃபுல் டெவலப்பில் தான் இருக்குங்களா? நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா மஞ்சக்கால் கொண்ட மயில் பூதி கொண்டாந்துருக்காங்க. மூன்று ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. மத்துப்பு அமைப்பு கொண்டது. அது உங்களுக்கு தான் வள்ளுவர் அவரு தான். இது என்ன ரேட் வரும்?
அவர்கிட்ட வாங்கி வாங்கி கதாநாயகர்.
இந்த பையன் தம்பி என்ன ரேட் வரும்?
கிலோ பத்து ரூபா இந்த பையன்.
கிலோ பத்து ரூபாயா?
இந்த பையன் எடை போடு.
அந்த பையனா? சரி சரி. இது என்ன ரேட்டுமா வருது?
மூன்றரை.
மூன்றரை, மூணு ஐநூறு. எத்தனை கிலோ வெயிட் இருக்கும்?
மாமா நம்ம
மாமாவுக்கு தான் தெரியும்.
நாளை காலையில்.
நல்லா குறுங்குட்டு இருக்கும், பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. இது ஒரு மூன்றரை ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு சேவல். வெள்ளைக்கால், வெள்ளை மூக்கு, மத்து பூவோடு இருக்கு. நூலான்ங்கிறாங்க. ஆனால் வெள்ளை ப்ளஸ் ரெண்டு மூணு கலர் மிக்சிங் வருது. அழுக்கு வெள்ளை மாதிரி தெரியுது.
சொல்றேன்னு சொல்லுவாங்க.
நூலான்னு சொல்லலாம். இது இது என்ன ரகத்தில் சேரும்?
இது நூலாண்ணா காலை விழுவும்.
காக உள்ள ஒரு என்ன ரேட்டுமா வருது இது?
இது ரெண்டரை வரும்.
ரெண்டு ஐநூறு. எத்தனை கிலோ வெயிட் இருக்கு? இளம்பாட்டு இருக்கு.
ஆ மூணே கால்.
மூணே கால் கிலோ வெயிட் இருக்கு. ரெண்டு ஐநூறு சொல்றீங்க. கை இது மூணு ஐநூறு. இந்த மாதிரி பிரீடு வேணா உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
ஆ வாங்கி
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க கட்டுத்தரையில்?
பத்து இருக்கு.
பத்து உருப்படி இருக்கு. உங்களை காட்டலாமா? ஆ, நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
தாராபுரம்.
தாராபுரம். உங்கள் நம்பருக்கே தர முடியுமா?
ஆ வாங்கி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி
டிரான்ஸ்போர்ட் பண்ணுறீங்களா? எந்தெந்த ஏரியாவுக்கு?
ஆந்திரா ஆந்திரா மதுரை தேனி.
ஆந்திரா. ஆ, அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
எழுபத்தி seven three seven three eight six five eight double seven.
Double seven. இன்னும் எத்தனை? பத்து ரூபாய் இருக்கா? இந்த மாதிரி பெருவெட்டுறாங்கல்ல வந்து விடை கிடைக்குமா?
எங்கள் கடை.
இருக்கு. சரி ஓகேங்க. ஆ, ஆனால் இந்த சேவலில் என்ன ரேட் வரும்?
இது எடைக்கு வாங்கிக்குதுங்கப்பா.
வெயிட் கணக்கு
வெயிட் வரும் ஒன்றரை ஒன்றரை கிலோ வந்து
ஒன்றரை ஒன்றரை கிலோ வரும். என்ன ரேட் சொல்கிறீங்க?
ஐநூற்றம்பது வாங்கி வந்துக்கிறப்ப தான் நான்.
ஐநூற்றி ஐம்பது. ஓ சரி ஓகேண்ணா. அப்படியே உள்ளே போனோம்னா என்ன ரேட்டுமா வருது இது?
பதினெட்டு ஆயிரத்தி எட்நூறு.
ஆயிரத்தி எட்நூறு. அது வள்ளுவரில் சேருமா? நூலானில் சேரும். சரி ஓகே. அப்படியே உள்ளே பார்த்தீங்கன்னா சேவலில் நிறைய கை மாற்றிட்டு இருக்காங்க, விலை பேசி வாங்கிட்டே இருக்காங்க. அப்படியே இந்த கீழே பார்த்தோம்னா கீரி கொண்டு வந்திருக்காங்க. செங்கீரியில் சேருன்னு நினைக்கிறேன். கால் மஞ்சள் கால். ஆ இது என்ன ரேட்னா வரும்?
மூன்றரை வருது.
மூன்றரை. பசுப்பு மூக்கு. வீடு பார்க்குற ஜம்முன்னு இருக்கு. இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமா? எத்தனை உருப்படி கைவசம் வச்சுருப்பீங்க கட்டுத்தரையில்? இருபது எண்ணம் இருக்குது. என்னென்ன ரேட் வருங்க நார்மலாக? மூணு ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்கு. டிரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்களா? அப்படியே உங்கள் பேர் ஃபோன் நம்பருக்கு சொல்ல முடியுமா? தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
பேர் மதன். ஃபோன் நம்பர் எண்பத்தி ஒம்பது ஜீரோ மூணு ஜீரோ எட்டு தொண்ணூத்தாறு ஐம்பத்தி நாலு.
ஐம்பத்தி நாலு. எந்த ஊர்னா?
இதே கொண்டாடு தானே.
குண்டடமே தான். சரி, ஓகே, ரொம்ப நன்றிங்க. தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி தொடர்பு பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா, நான் தனியாக தான் வந்திருக்கேன். வெள்ளை வல்லூர் பார்க்குற ஜம்முன்னு இருக்குது. வெள்ளை மூக்கு, கால் வெள்ளை காலுங்களா? இது எத்தனை மாதம் பட்டாவாக இருக்குங்க? ஆறு மாதம். முள்ளெல்லாம் பார்க்குற ஜம்முன்னு வந்திருக்க மாட்டிருக்கு. வால்கட்டை எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. என்ன ரேட்னா வருது? அஞ்சு ரூபா. வெயிட் எத்தனை கிலோ வருங்க? அஞ்சு கிலோ கேரண்டியாக வரும். சரி சரி. இந்த மாதிரி பெருவெட்டு சேவல் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமா? இந்த மாதிரி பெரிய சேவல் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமாண்ணே?
வாங்கலாங்க.
எத்தனை உருப்படி கட்டுத்தரையில் வச்சுருக்கீங்க? மூணு உருப்படி இருக்கு. சரி, ஓகேண்ணா. அப்படியே உங்கள் நம்பருக்கு தர முடியுமா? இல்லை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா? சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம். சரி, ஓகேங்க. அப்படியே இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கிலோ கணக்கில் வாங்கின சேவல்கள், கறிக்கு வாங்கி வச்சுருப்பாங்களாட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா அருமையான ப்ரீடு பார்க்குறீங்களா, ஜம்முன்னு இருக்கு. கொக்கு வெள்ளை, மஞ்சக்கால், மஞ்சள் மூக்கு, வால்கட்டை எல்லாமே அம்சமாக இருக்குது. குருவி போடுற இருக்குது. இது என்ன ரேட்னா வரும் தெரியல, வாங்கி கட்டியிருக்காங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா செங்கருப்பு மூக்கு கருமூக்கானா பசுப்பா?
இல்லை இல்லைங்க,
பசுப்பு மூக்கு, வால் வந்து வெடிவாலில் சேரும், குருவிப்பூ அமைப்பு கொண்டது. சேவல் ஒரு ரெண்டு அடிக்கு மேலே வருங்களா ஹைட்டு?
ஒரு மூணு அடி வருங்க.
மூணு அடி வரும். வெயிட்டுனா
ரேட் நாலு கிலோ.
நாலு கிலோ. என்ன ரேட்னா வரும்?
நாலு ரூபா வருங்க.
நாலு ரூபா வரும். நாலு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. வெயிட் ஒரு நாலு கிலோ பக்கமாக வரும்னு இருக்காங்க. இது போக வேறு சேவல் இருக்குங்களா?
வேற சார் வரலன்னா வாங்கி வச்சிருக்கோம்.
அது அந்த கீரினா
வாங்கி கட்டி. இது கீழே நம்மளதான்.
இது என்ன ரேட் வருதுங்க? கருங்கீரி.
இது மூணு ரூபா வருங்க.
கருங்கீரி மூணு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. கால் வந்து கருங்காலில் செய்கிறேன்னு நினைக்கிறேன். குருவிப்பூ, கருமூக்கு, பார்க்கறதுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்கு. மணி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை தான் ஆகுது. நாலரை மணிக்கு ஆகுதுங்காட்டி கரெக்டாக கிளியரன்ஸாக தெரியல. அதனால அப்படியே ஓரளவுக்கு தான் காமிச்சிட்டு இருக்க வேண்டியது இருக்குது.
வாங்கி போய் ஆமாங்க, நம்மளதான்.
அண்ணா வணக்கம். இப்போ ரெண்டு சேவல் பார்த்தோம். அது போக இது கையில் வச்சிருக்கிறது என்ன ராத்துல சேருங்க?
இது வந்து
அவருது.
இது என்ன நேரத்துலண்ணா சேரும்?
இது வல்லூருங்க.
வள்ளுவர், காக வள்ளுவர். பார்க்குற ஜம்முன்னு இருக்கு. இந்த மாதிரி பெருவெட்டு சேவல் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமா?
ஆ வாங்கலாங்க.
கட்டுத்தரையில் எத்தனை உருப்படி வச்சுருப்பீங்க?
எதுங்க கட்டுத்தல சும்மா அளவு ஒரு பத்து ரூபாய்
பத்து உருப்படி தான் இருக்கும். இல்லை வார வாரம் சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாங்க.
சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சொல்லுவீங்களா?
மீடியா எடுக்கலாம். வெள்ளை வள்ளுவர்னு நினைக்கிறேன். பூவத்தாடியில் சேருமா சேராதான்னு தெரியல, லைட்டாக தான் தாடி வந்துருக்குது. என்ன ரேட்னா வருது இது?
மூன்றரை.
மூணு ஐநூறு. மூணு ஐநூறு விலை சொல்கிறாங்க. கால் மஞ்சக்கால், மஞ்சள் மூக்கு, பசுப்பு மூக்கில் சேருன்னு நினைக்கிறேன். சரி ஓகேண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா கருமூக்கு, குருவிப்பூ, கார் கருங்காலில் சேருன்னு நினைக்கிறேன். அருமையான மயில் ரகம். எத்தனை கிலோ வெயிட் வருண்ணா? வெயிட் வெயிட் நாலரை கிலோ.
நாலரை கிலோ வெயிட் வரும். ஆமா,
ஆ ரேட்டுங்க
ரேட்டு நாலு ரூபா சொல்லுச்சு.
நாலு ரூபா சொல்கிறீங்க. இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? இல்லை சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாமா?
வேணாம் வேணாம், சதுரே வாங்கி.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம்.
ஏன்னா குண்டடம்.
காகவல்ல ஒரு சேரில் அருமையான பெருவிட்டு ரக சேவல். என்ன ரேட்னா வரும்?
மூன்று ரூபா சொல்லுச்சு.
மூணு ரூபா. குருவிப்பூ, கால் வந்து வெள்ளை காலில் சேருன்னு நினைக்கிறேன். பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. நெட்டு பக்கம் இளம்பு தானாட்டு இருக்குங்க.
ஆமாம்,
சரி சரிங்க. ஆ இது உங்களுதா?
மூன்றரை. ஆமாம், அது நம்மளுதான்.
அது என்ன நேரத்தில் சரிண்ணா?
அது தெரியல நூலா.
நூலா? ரேட்டுங்க மூன்றரை.
அது மூன்றரைங்க.
பார்க்குறதுக்கு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. இந்த மாதிரி சேவல் வேணும் இங்கே சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாங்க.
சரி ஓகேண்ணா. இந்த சந்தை எத்தனை மணி மட்டும் நடக்கணும் அப்படி கொஞ்சம் டீட்டெயில் சொல்ல முடியுங்களா?
வெட்டி காலையில் ஒரு ஏழு மணி வரைக்கும் இருக்கு. ஏழு மணிக்கும் போது முடிஞ்சிடும்.
ஏழு மணி மட்டும். எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கிங்க?
மூணு மணிக்கு.
மூணு மணிக்கு ஆரம்பிச்சு ஏழு மணிக்குள்ள முடிஞ்சிடும். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. போய் பார்த்தோம்னா கொக்கு வலையில் அருமையான சேவல் ஒன்று இருக்காங்க. பார்க்குற ஜம்முன்னு இருக்கு. யாருன்னு தெரியல. வெள்ளை மூக்கு, வெள்ளை கலர் இருக்கு. உங்களுக்குங்களா? ஆனால் இது என்ன ரேட்னா வரும் இந்த கொக்கு வெள்ளை சேவல்?
மூணாயிரத்தி அறுநூறுண்ணா.
மூணு அறுநூறு. வெயிட் எத்தனை கிலோண்ணா வரும்?
ரேட்டு மூன்றரை கிலோ.
மூன்றரை கிலோ. அது மயிலுங்களா? ஆ இது என்ன ரேட்னா வரும்?
இது ஆறு ரூபா வரும்.
ஆறு ரூபா வரும். நீங்கள் கையில் வச்சிருக்கிற பூதியா? இதுங்க
இது மூன்றரை வரும்.
மூன்றரை தான். இது நல்லா உடம்பு உடம்பு பிடித்ததோடு இருக்க மாட்டிருக்கு. இது என்ன ரேட்டுங்க? மூணு ரூபா தான்.
மூன்றரை.
மூணு ஐநூறு. இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா? இல்லை இங்கே சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா? சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா? இல்லை உங்களை கான்டாக்ட் பண்ண கிடைக்குமா? அந்த மாதிரி பெருட்டு சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம். சரி ஓகே. போக சேவல்கள் வரத்து நிறைய இருக்குது. மறுபடியும் வந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஏழு மணி மட்டும் சந்தை நடக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இந்த மாதிரி ரகங்கள் வேணும் நம்ம குண்டடம் சந்தைக்கு வந்தால் வாங்கலாம் நண்பர்களே. அப்படியே பதிவு முடிச்சிருவோம்.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.